Hi friends, welcome to Suja's Arts and Thoughts channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி, நம்ம வீட்லேயே அவன் இல்லாமல் கேஸ் ஸ்டவ்வில், அதுவும் கடாயில் பஞ்சு போல் ஜூஸியாக ஹனி கேக் பேக்கரி ஸ்டைலில் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாங்க. அதுக்கு முதல்ல 2 முட்டையை இந்த மாதிரி ஒரு பவுலில் உடச்சி ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு முட்டை வேணாம்னு நினச்சிங்கன்னா 3/4 கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன ஃப்ளேவருக்காக அரை டீஸ்பூன் வெனிலா எக்ஸ்ட்ராக்ட் சேர்த்துக்கோங்க. அரை கப், அதாவது 100 கிராம் சர்க்கரை எடுத்து இந்த மாதிரி பவுடர் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி கைவிடாமல் விஸ்க் வச்சு நல்லா இந்த அளவுக்கு பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. கூடவே அரை கப் 120 ml ஏதாவது ஒரு ரீஃபைண்ட் ஆயில் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. 1.5 கப் 200 கிராம் மைதா நல்லா சலிச்சுட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்து நல்லா சலிச்சுட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து அதோடு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு விஸ்க்கு வச்சு நல்லா கைவிடாமல் மிக்ஸ் பண்ணி இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போது கேக் செய்கிறதுக்கு வீட்டில் உள்ள ஏதாவது ஒரு பழைய கடாயில் இந்த அளவுக்கு உப்பு சேர்த்து மேலே ஸ்டாண்ட் வச்சு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு ப்ரீஹீட் பண்ணிக்கோங்க. ஏர்டைட்டாக இருக்கணும்னு நான் அந்த ஹோலில் பட்டர் பேப்பர் வச்சுருக்கேன். இப்போ ஒரு கேக் டின்னில் பட்டரோ இல்லை கீயோ இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. மேலே பட்டர் பேப்பரை அந்த ஷேப்க்கு கட் பண்ணி அதில் ப்ளேஸ் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம பவுலில் ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த கேக் பேட்டரை இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துருங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு ஸ்மூத்தாக அதில் ப்ளேஸ் ஆகுதுன்னு. இப்போது அது எல்லா பக்கங்களும் ஸ்ப்ரெட் ஆகணுன்றதுக்காக ஜென்டலாக டேப் பண்ணி அதை ப்ரீஹீட் பண்ண அந்த கடாயில் சேர்த்துருங்க. ரொம்ப கடாய் சூடாக இருக்கும், பார்த்து கவனமாக சேருங்க. இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு 35 to 40 minutes வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ஒவ்வொருத்தவங்களுக்கும் டைம் வேரி ஆகலாம். இப்போ அதுக்குள்ளே நம்ம சுகர் சிரப் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு 2 table spoon sugar, 2 table spoon water add பண்ணி மீடியம் ஃப்ளேமில் வச்சு லைட்டாக இந்த அளவுக்கு கொதிக்க விடுங்க, போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஹனி சேர்த்துக்கோங்க. நான் டாபர் ஹனி தான் சேர்த்துருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஒரு பவுல் எடுத்து வச்சுக்கோங்க. இடையிடையே கேக் பேக் ஆகிடுச்சான்னு நம்ம செக் பண்ணி பார்க்கணும். இப்போ 40 மினிட்ஸ் ஆயிடுச்சு, நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஒரு டூத் பிக் வச்சு உள்ளே விட்டு பார்த்தீங்கன்னா அந்த டூத் பிக்கில் அந்த பேட்டர் ஒட்டாமல் வரணும். பாருங்கள் இந்த மாதிரி. ஹே, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கேக் பேக் ஆகிடுச்சு. வாங்க நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும்னு சொல்கிறேன். இப்போ அகலமான பிளேட்க்கு அதை மாற்றிடுங்க. பாருங்கள், நம்ம பண்ண கேக்கு அதுவும் கடாயில் கேஸ் ஸ்டவ்வில் அவன் இல்லாமல் எவ்வளோ ஸ்பாஞ்சியாக சூப்பராக பேக் ஆகி வந்திருக்குன்னு. நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு நைஃப் வச்சு அதோட ஓரங்கள்லாம் இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி எடுத்துருங்க. ஏன்னா அப்போ தான் நம்ம சுகர் சிரப் அப்ளை பண்ணக்குள்ளே அதில் நல்லா ஊறும்.
இதோட டாப் லேயரையும் நம்ம இந்த மாதிரி எடுத்துடலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்தோம்ல சுகர் சிரப், அதை இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி ப்ரெஷ் இல்லைனாலும் ஒரு ஸ்பூன் வச்சு அப்ளை பண்ணுங்கள், பரவாயில்ல. கேக்கோட எல்லா பக்கங்கள்லையும் இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அப்ளை பண்ணிங்கன்னா ரொம்பவே ஜூஸியாக நம்மளுக்கு கேக் கிடைக்கும். இப்போது சுகர் சிரப் ரெடி பண்ண அதே கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஹனி சேர்த்து கூடவே மிக்ஸ்டு ஃப்ரூட் கிசான் ஜாம் ஒரு கப் ஃபுல்லாகவே சின்ன கப் சேர்த்துருங்க. சேர்த்து லைட்டாக இந்த அளவுக்கு ஹீட் பண்ணிவிட்டு அதில் அப்ளை பண்ணிவிடுங்க. உடனே அப்ளை பண்ணிவிடுங்க, இல்லாட்டி திக்காயிடும். இப்போது கேக்கோட ஓரங்கள் எல்லாத்துலேயும் டெசிகேட்டட் கோகோனட் அப்ளை பண்ணிவிடுங்க. நான் ஆன்லைனில் வாங்கினது தான் அப்ளை பண்ணியிருக்கேன். நீங்கள் வீட்டில் உள்ளதே அப்ளை பண்ணணுன்னா தேங்காய் நல்லா துருவிட்டு அதை லைட்டாக வதக்கிட்டு அதுக்கப்புறம் இதில் அப்ளை பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம கேக்கை இப்போ ஸ்லைஸ் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ ஸ்பாஞ்சியாக அழகாக வந்திருக்குன்னு. நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே நல்லா வந்துச்சு. நம்ம வீட்டு சுட்டீஸ் குட்டீஸ்க்கெல்லாம் ஹனி கேக் இந்த மாதிரி ஜூஸியாக இருந்தால் தான் பிடிக்கும். அதனால் இந்த ஸ்லைஸோட எல்லா ஓரங்கள்லையும் சுகர் சிரப்பில் டிப் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் அந்த டெசிகேட்டட் கோகோனட்டை நான் அப்ளை பண்ணியிருக்கேன். உங்களுக்கும் இந்த மாதிரி பிடிக்கும்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்டியாக ஜூஸியாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். பேக்கரியில் வாங்கின அதே டேஸ்ட்டில் இருந்துச்சு. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே ஈஸியாக வீட்லேயே கடாயில் பஞ்சு போல் ஹனி கேக் பேக்கரி ஸ்டைலில் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க.
நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you for வாட்சிங்.